கிளிநொச்சியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீதரன் அவர்கள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கனகமணி அவர்களின் அன்பு கணவரும் சூரியகலா, சாந்தகுமார், கேப்டன் அப்பன், சந்திரகலா, இந்திரகுமார், இந்திரகலா, லெப்டினன்ட் அழகி, சசிகலா, சுகிர்தகுமார், உதயகலா ஆகியோரின் அன்பு தந்தையும் தேவராஜன், சக்திவேல், வனிதா, கணேஷ், ரமேஷ் சந்திரன், தர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமனாரும் யாழ்மொழி, இசைமொழி, அப்பன், யாழினி, கயாழினி, யாழினியன், புகழன், மகிழன், விவேகன், பிறைவிழி, திலக்ஷன், கனிநிலா, வருணிகா, அதிரன், லேணுகா, யஸ்மிதா, யஸ்விந்த் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.